அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஓணத்துக்காண்டி நாங்கள் கேரளாவுக்கு போயிருந்தோம். அப்போ கேரளாவுக்கு போயிருக்கும்போது நெய்யாற்றங்கரையில் நெய்யாற்றங்கரை மேளான்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருந்தாங்க. அப்போ சரின்ட்டு அப்போ அதை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். அப்போ அது கிளம்பி போகும்போது கேரளா ஃபுல்லாகவே ஓணத்தில் வந்து இப்படி தான் ரோட் சைட்லலாம் லைட்டாக தான் இருக்கும். நான் வந்து கேரளா saree தான் கட்டியிருந்தேன். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும், எனக்கு கேரளா saree கட்டுறது எனக்கு. அப்போ அதுதான் கட்டிட்டு நான் போயிருந்தேன். அப்போ அங்கே போயிருந்தோம். அப்போ நெய்யாற்றங்கரை மேளாக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து லைனில் க்யூவில் நின்றுட்டு நம்ம வந்து டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். உள்ளே போகும்போது நிறைய மீன், ஆக்டோபஸ்ஸு, அதுக்கப்புறம் டாட்டாய்ஸ் இதெல்லாம் இருந்தது. தெர்மாக்குள்ளே செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு பழைய காலத்தில் வாழ்ந்தவங்களோட கரன்சி, ரூபா, காயினு, அப்போ உள்ள 1 ரூபா 2 ரூபா நாணயங்கள், நோட்டு அது இருந்தது. அதுக்கப்புறம் ரேடியோ, அதுக்கப்புறம் ஸ்டெதஸ்கோப்பு, பைனாக்குலர், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் அப்போ அவங்க யூஸ் பண்ணது எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறவு இந்த டேப் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருந்தது அவங்களுக்கு. அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு பார்க்க முடியும். அதுக்கப்புறவு நமக்கு லேடிஸ் ஐட்டங்கள் உண்டானது இரும்பு சட்டி வகைகள், அதுக்கப்புறவு கத்தி, கிச்சன் ஐட்டங்கள் நிறைய அந்த மாதிரி பொருட்களும் இருந்தது. அதுக்கப்புறவு ஃபேன்சி ஐட்டங்கள், கம்மல், கிளிப்பு, ஹேர் பேண்டு, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு உண்டானதும் சரி பெரியவங்களுக்கு உண்டானதும் சரி எல்லாமே இருந்தது. அதுவும் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு படிக்கக்கூடிய புக்ஸ் எல்லாம் இருந்தது, நிறைய புக்ஸ் எல்லாம் இருந்தது. ஆமாம், பெரிய பெரிய தலைவர்களோட புக்ஸ் எல்லாம் இருந்தது நம்ம வாங்கி படிக்கிறதுக்காண்டி. அப்போ அதெல்லாம் இருந்தது. ரெண்டாவது என்னடானா, இதில் வந்து நம்ம குழந்தைங்க நம்ம சின்ன வயசில் பார்த்ததெல்லாம் இப்போ அவங்களுக்கு சொன்னால் அவங்களுக்கு தெரியாது, நம்ம சொல்ல தான் முடியும். அப்போ அந்த இதை பொருட்களை காட்டவும் முடியும் அவங்களுக்கு. ஏன்னா பக்கா, நாளி, உரல், அதுக்கப்புறம் பழைய காலத்தில் அவங்க யூஸ் பண்ண அளவுக்குன்னு யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே, அப்போ அது எல்லாமே அவங்களால பார்க்க இருந்தது அந்த சைடில். அப்போ அதெல்லாம் காட்டணும். இதில் எனக்கு சில விஷயங்கள் எனக்கு நல்ல டீட்டெயிலாக எனக்கு எப்படி சொல்லணுங்கிறது எனக்கு தெரியலை, எனக்கு நான் அதனால் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உள்ள தள்ளி போனோம்னா நமக்கு அங்கே ஃபுட் கோர்ட் மாதிரி ஒன்று இருந்தது. நமக்கு சாப்பாடு வேணும்னாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் நமக்கு. அப்போது தோசை, ரொட்டி, புரோட்டா, சிக்கன் எல்லாமே இருந்தது. வேணுங்கிறவங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான ராட்டு, இந்த மாதிரி சைக்கிள், இந்த மாதிரி நிறையாவே இருந்தது. அப்போ அதுலேயும் குழந்தைங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் செடி வகைகள் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் மக்காச்சோளம் ஒரு பக்கம் அவிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதையும் வாங்க நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ அதையும் அவிச்சு எங்களுக்கு ரெடி பண்ணி தராங்க. அதுக்கப்புறம் இதோட கண்டினியூ விலாக் வந்து நாளைக்கும் திருப்பி நான் போடுறேன், அதையும் பார்த்துக்கிடுங்க. அலைக்கும் சலாம்.